Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் ஆகக்கூடிய சூப்பரான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் ஒன்ல என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கீ பாட்டில்ஸ்லாம், குட்டி சைஸ் கீ பாட்டில்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ரீயூஸ் பண்ண போகிறோம். அது கூடவே ஒரு பிளாஸ்டிக் மூடியும் எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் சூப் கண்டெய்னர்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதிலேருந்து மூடியை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த பிளாஸ்டிக் கீ பாட்டிலுடைய ஸ்டிக்கர்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த பாட்டிலை பிளாஸ்டிக் மூடியோடைய சென்டரில் வந்து வச்சுட்டு பேக் சைட்லேருந்து இந்த மாதிரி ஹோல்ஸ் வந்து போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பாட்டிலும் இந்த மூடியும் வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் ஆகிடுங்க. ஒரு பழைய சிசர் இருந்தால் எடுத்து ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டிங்க அப்படின்னா ஈஸியாக ஒட்டிக்கும். மேலேயும் ஹேங் பண்ணுறதுக்கு ஹோல்ஸ் போட்டாச்சு. இப்போ நான் வந்து பெயிண்ட் எடுத்திருக்கேன். ரெண்டு கலர் பெயிண்ட் யூஸ் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர் பெயிண்ட் எடுத்திருந்தேன். அந்த ரெட் கலர் பெயிண்ட்டை ஒரு பஞ்சு வச்சு நான் வந்து அழகாக இந்த மூடியில் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். சென்டரில் இருக்கக்கூடிய கீ பாட்டிலுக்கு மட்டும் பெயிண்ட் பண்ணாமல் மூடிக்கு மட்டும் அந்த ரெட் கலரை பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அன்னபூரணி, அக்ஷயா, அஜிதா, கனகவல்லி, சரண் ராஜா இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் அந்த மூடிக்கு வந்து ரெட் கலரில் பெயிண்ட் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்தது பிளாக் கலர் பெயிண்ட் எடுத்துருந்தேன். அந்த பிளாக் கலர் பெயிண்ட்டை அந்த கீ பாட்டிலுக்கு அதே மாதிரி பஞ்சியை யூஸ் பண்ணி பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிறாங்க. நம்ம பஞ்சு யூஸ் பண்ணி இந்த மாதிரி அப்ளை பண்ணோம் அப்படின்னா பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பெயிண்ட் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம ஹோல்ஸ் வந்து மூடியில் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த மூடியை யூஸ் பண்ணி இப்போ நம்ம இந்த ஃப்ளவர் வேஸை அழகாக நம்ம ஹேங் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு ஹூக்கில் வந்து அழகாக ஹேங் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா குட்டியாக இருக்கக்கூடிய இந்த பாட்டிலில் அழகாக நீங்கள் உங்களுடைய பிளாஸ்டிக் ஃப்ளவர்ஸோ இல்லை ஒரிஜினல் ஃப்ளவர்ஸோ வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே க்யூட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. உங்ககிட்டயே இந்த மாதிரி கீ பாட்டில்ஸ், பிளாஸ்டிக் மூடிகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி அழகாக நீங்கள் ஃப்ளவர் வாஷ் செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் டூ பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் டூவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேக்ஸ், ஷாப்பிங் பேக்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஷாப்பிங் பேக்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த ஷாப்பிங் பேக்குடைய ரெண்டு சைட்லேயும் இந்த மாதிரி கட் பண்ணி ஓப்பன் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரெண்டு சைட்லையுமே கட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பனாக உங்களுக்கு பெருசாக லெங்க்த்தாக கிடைக்கும் அந்த பேக்கு. இப்போ நம்ம சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கிற மாதிரி ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸுடைய அட்டையை வந்து கட் பண்ணி வச்சுக்கலாங்க.
இப்போ நம்ம அந்த அட்டையுடைய அளவுக்கு ஏற்ற மாதிரி இந்த பேக்கில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா போர்ஷன்ஸ்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ அந்த அட்டைக்கு ஏற்ற மாதிரி நம்ம இந்த பேக்கை கட் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி பேக்கில் அடிப்பக்கத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லாக் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் கட் பண்ணி நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எடுத்துருக்கோம் இல்லைங்களா அட்டை, அந்த அட்டையை வந்து இந்த பேக்குடைய ஒரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். க்ளூ அப்ளை பண்ணுறதை விட நீங்கள் ஸ்டாப்லர் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா இன்னுமே ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் வந்து ஃபஸ்ட்டு க்ளூ தான் அப்ளை பண்ணேன். ஸோ அது வந்து சரியாக வந்து அந்தளவுக்கு ஒட்டலைங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்டாப்லர் யூஸ் பண்ணி ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஃபைனலாக லாஸ்ட்டாக தான் வந்து இது சரியாக ஒட்டலை அப்படின்றதுக்காக ஸ்டாப்லர் யூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அது வந்து உங்களுக்கு காமிக்கல, நான் வந்து க்ளூ அப்ளை பண்ணது மட்டும்தான் காமிச்சிருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் க்ளூ அப்ளை பண்ணி ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. நம்ம க்ளூ அப்ளை பண்ணோம் அப்படின்னா வெயிட் வந்து வைக்கும்போது அது வந்து சரியாக ஒட்டாமல் பிரிஞ்சு வந்துடுதுங்க. ஸோ அதனால் ஸ்டாப்லர் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நான் எங்கெல்லாம் க்ளூ அப்ளை பண்ணுறனோ அந்த இடத்தெல்லாம் நீங்கள் வந்து ஸ்டாப்லர் வந்து பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்டாப்லர் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பிரிஞ்சு வராமல் இருக்கும். தனித்தனியாக நாலு பேக்கெட்ஸ் மாதிரி நாலு போர்ஷன் வந்து கிடைக்குங்க. ஸோ அந்த நாலு போர்ஷன்லேயுமே நம்மளுக்கு தேவையான பொருட்களை வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். ஸோ எப்படி நான் கட் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் எங்கெல்லாம் க்ளூ அப்ளை பண்ணணும் அங்கெல்லாம் வந்து ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க, நான் வந்து ஒட்டி முடிச்சிட்டேன். மேலே இருக்கக்கூடிய அந்த போர்ஷன்லையும் நம்ம கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலே வந்து கொஞ்சம் கேப் வந்து விட்டுருக்கு, அதாவது கொஞ்சம் எம்டியாக விட்டுருக்கேன் இல்லைங்களா, அந்த இடத்துல இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி கட் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஹேங் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஆர்கனைசரில் இந்த மாதிரி ஒவ்வொரு போர்ஷன்லேயும் கொஞ்சம் பார் ஷேப்பில் அந்த பிளாஸ்டிக்கை வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா யூஸ் பண்ணும்பொழுது கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ நம்ம இதை அழகாக ஹேங் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம ஸ்டாப்லர் பண்ணும்பொழுது ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குதுங்க. ஸோ அதனால தான் ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஸ்டாப்லர் பண்ணோம் அப்படின்னா யூஸ் பண்ணுறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். பாருங்கள், நான் வந்து ரிமோட்ஸ்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்க போகிறேன். ரிமோட்டு, ஃபோனு, ஏசி ரிமோட் எல்லாத்தையுமே வச்சு யூஸ் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி ஒரே ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணி நீங்கள் ஹேங் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதுக்குள்ளே எல்லா பொருட்களையுமே வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஒரு ஸ்ட்ராங்கான ஹூக்கில் இதை ஹேங் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம மொபைல், ரிமோட்ஸ் எல்லாத்தையுமே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், பார்க்கவும் நீட்டாக இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் இதுக்கு மேலே கிஃப்ட் ரேப்பர் ஒட்டி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து அப்படியே தான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ அதனால் நான் கிஃப்ட் ரேப்பர்லாம் எதுவும் ஒட்டலைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் த்ரீல என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான க்ளீனிங் டிப்ஸ் பார்க்க போகிறோம். அந்த டிப்ஸுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு ஆஃப் லெமன் எடுத்து சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி போட்டுக்கிறேங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக லெமன் எடுக்கணும்லாம் இல்லை, நம்ம யூஸ் பண்ணிவிட்டு பாதி லெமன் வந்து அப்படியே போட்டு வச்சுருப்போம் ஃப்ரிட்ஜில், அந்த லெமன் இருந்தால் கூட போதுங்க. ஜஸ்ட்டு நம்ம கட் பண்ணி போட்டுட்டு அது கூட கொஞ்சமாக நீங்கள் லிக்விட் டிட்டர்ஜென்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி உங்கள்கிட்ட லிக்விட் டிட்டர்ஜென்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் துணி பவுடர் இருக்கும் இல்லைங்களா, அதை கூட ஆட் பண்ணிக்கலாம் ஒரு ஸ்பூன். இது கூட இன்னொரு பொருளும் ஆட் பண்ணியிருக்காங்க. நம்ம வீடு துடைக்க யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, ஃப்ளோர் கிளீனர், எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் வந்து ஃப்ளோர் கிளீனர் தான் ஒரு கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த கலவையை வந்து பார்த்திங்கன்னா இந்த லிக்விடை நம்ம மிக்சியை வந்து க்ளீன் பண்ண யூஸ் பண்ணிக்கலாம். மிக்சி மட்டும் இல்லைங்க, கேஸ் ஸ்டவ், கிச்சன் மேடை, அதுக்கப்புறம் டேபிள், டைனிங் டேபிள் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்க முடியுங்க. கொஞ்சமாக லைட்டாக நீங்கள் இந்த மாதிரி தொட்டு அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக வந்து ரிசல்ட் கிடைக்குங்க. எப்படிப்பட்ட விடாப்பிடியான கரையாக இருந்தாலும் இந்த லிக்விடை பயன்படுத்தி நீங்கள் க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிருங்க. கை வலிக்காமல் ஈஸியாக நீங்கள் க்ளீன் பண்ணி எடுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் க்ளீன் பண்ணும்போதே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஈஸியாக வந்து ரிமூவ் ஆகுது அப்படின்றது. ஸோ இந்த மாதிரி மிக்சியெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு நீங்கள் ஸ்க்ரப்பர்லாம் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி பழைய டூத் ப்ரஷ்ஷை நீங்கள் கட் பண்ணி நான் ஒட்டியிருக்கேன் பாருங்கள், அந்த மாதிரி ஒட்டிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க க்ளீன் பண்ணுறதுக்கு. ஜஸ்ட் அந்த ப்ரஷ்ஷும் இந்த லிக்விடும் இருந்தால் போதும், ஈஸியாக க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈர துணியை வச்சு நல்லா தொடச்சி விட்டுட்டேங்க. இந்த மிக்சியை மட்டும் இல்லை, அந்த மிக்சி கேபிளையும் அந்த தண்ணியை வச்சு தொடச்சி விட்டுட்டேன். பாருங்கள், அந்த பவுலில் வந்து தண்ணி அப்படியே தாங்க இருக்குது. நான் கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணேன், அதுக்கே ரிசல்ட் பளிச்சுன்னு கிடச்சிருச்சு. மிச்சம் இருக்கக்கூடிய அந்த லிக்விட் தண்ணியை நான் வந்து கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்க போகிறேங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு பளிச்சுன்னு சூப்பராக ரிசல்ட் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு அந்த கேபிளும் பாருங்கள் எந்த அளவுக்கு ஒயிட்டாக வந்து மாறி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி இருக்கும்பொழுது எப்படி இருந்துச்சு, க்ளீன் பண்ணி முடித்த பிறகு எப்படி இருக்குது அப்படின்றது டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு நல்லாவே தெரியும் பார்க்கும்பொழுது. நீங்களும் தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் ஃபோரில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ghee bottles, பெரிய சைஸ் ghee bottles எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. அந்த பாட்டிலுக்கு மேலே ஃபெவிகால் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு கிஃப்ட் ரேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த கிஃப்ட் ரேப்பரை இந்த பாட்டிலுடைய அளவுக்கு ஏற்ற மாதிரி மெஷர் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சுட்டு அழகாக ஃபெவிகால் அப்ளை பண்ணி அந்த ஸ்டிக்கர் இருக்கு இல்லைங்களா அந்த பாட்டிலில், அதை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒட்டி விட்டுட்டிங்க அப்படின்னா பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இதை வந்து ஒரு சூப்பரான ஸ்பூன் ஸ்டாண்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கிச்சனில் அழகாக இந்த மாதிரி ஸ்பூன்ஸ்லாம் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும்போது டக்குன்னு எடுத்து கொடுத்து அனுப்பிச்சி விட்டுடலாம். நம்ம எல்லா பாத்திரமும் வாஷ் பண்ணி தான் வச்சுருப்போம். ஆனால் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் கிளம்புற நேரத்தில் நம்ம ஸ்பூன்லாம் தேடினா அவசரத்துக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க. இந்த மாதிரி தனியாக நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்க முடியும். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் ஃபைவ்ல என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்ட்ராங்கான பிளாஸ்டிக் மூடியாக பார்த்து எடுத்துக்கோங்க. நல்லா கனமாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி மூடியாக பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த டிப்ஸுக்கு நீங்கள் ஆயில் can மூடியை வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து அந்த மூடிக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த போர்ஷன் சர்க்கிள் ஷேப்பில் மார்க் பண்ணி கட் பண்ணி அந்த போர்ஷனை ரிமூவ் பண்ணிடுறேன். ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரே ஒரு கட் மட்டும் சைடில் இந்த மாதிரி போட்டுக்கிறேங்க. கத்தி ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரே ஒரு கட் மட்டும் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஓப்பன் மாதிரி கிடச்சிரும். இதை வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கேபிள்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ண யூஸ் பண்ணிக்கலாங்க.
மிக்சி கேபிள் மட்டும் இல்லை, அயன் பாக்ஸுடைய கேபிள்ஸ், டிவி கேபிள்ஸ், இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்க முடியும். நார்மலாகவே கேபிள்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன பேச்சை கேட்கவே கேட்காதுங்க. நம்ம என்ன தான் அரேஞ்ச் பண்ணி வச்சாலும் அது இஷ்டத்துக்கு அப்படியே அசிங்கமாக தொங்கிட்டு கிடக்கும். இந்த மாதிரி நீங்கள் பிளாஸ்டிக் மூடியை கட் பண்ணி அந்த கேபிள்ஸ் எல்லாம் நீங்கள் ரோல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லாக் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா அப்படியே இருக்குங்க. லாக் வந்து பிரிஞ்சு வரவே வராது. கேபிளும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெளியவே வராதுங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் மூடிகளை தூக்கி போடாமல் கேபிள்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். மிக்சிக்கு மட்டும் இல்லை, அயன் பாக்ஸ், டிவி கிட்டே இருக்கக்கூடிய அந்த கேபிள்ஸ் எல்லாத்தையுமே இந்த மாதிரி அழகாக நம்ம அரேஞ்ச் பண்ணி எப்படி வேணுமோ அந்த மாதிரி லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய Pass Samayal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்மளுடைய second YouTube channel Sanju creative corner YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த சேனலையும் நிறைய ஐடியாஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்ட சேனல் பேஜுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸ் வரும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் my video. Thank you so much. Keep supporting my friends. Bye.